ஓமலூர் அருகே காதல் ஜோடி சென்ற காரை மறித்து அடித்து உடைத்து காதலன் மண்டையை உடைத்த கும்பல் பெண்ணை கடத்தி சென்றது. ஓமலூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே வடகம்பட்டியைச் சேர்ந்த பிரியா ராகினியும் தெப்பத்தூரை சேர்ந்த கார் ஓட்டுநர் கலைசெல்வனும் கடந்த ஐந்தாண்டுகளாக காதலித்து வந்தனர். காதலுக்கு பிரியாவின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து இருவரும் கடந்த நான்காம் தேதி கிருஷ்ணகிரி முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். பெண்ணின் பெற்றோர் தேடுவதை அறிந்த காதல் ஜோடி சேலம் எஸ்பி ஆபீஸுக்கு காரில் சென்றது. ஓமலூர் அருகே மடக்கிய கும்பல் காரை அடைத்து உடைத்து சேதப்படுத்தி கலைச்செல்வனை அடித்து தூக்கி வீசி பெண்ணின் தாலி அறுத்து எறிந்து பெண்ணை தூக்கி சென்றது. காயமடைந்த கலைச்செல்வன் ஓமலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடையம்பட்டி திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் வசந்தி முருகன் மற்றும் ஒரு கும்பல் மீதான புகாரின் பேரில் ஓமலூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
போயிட்டாங்க. இவங்க எல்லாம் சட சடன்னு வந்தாங்க. அந்தாண்ட
ஏய் தம்பி, ஒரு வீடியோ எடுத்துருக்க மாட்டேப்பா, படத்தில் நடக்கிற
நாங்க எல்லாம்.
பிள்ளை வாடா குடி போகிற பிள்ளைன்னு சொல்லி பெருசாக தூக்கி போட்டாங்க.
அதெல்லாம் நிறைய இருக்குது.
காலையில் ஒன்பது மணி ஆகி போச்சா?
பண்றீங்க பாத்து காதல். ஆமா.
வந்து அவங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஓமருங்கிற அவங்களாம்.
ஆ.
இப்போ ஓமலூர் இன்னும் வரலண்ணா.
ஒரு தம்பு ஓமூர் இது.
அவனுக்கு
வேலை இல்லை.
ஆ, கொஞ்சம் காயாகி
அது இங்க தப்பிச்சு வரலண்ணா. ரயில் இது ஒரு நாள்ல ரெண்டு ட்ரெயின் ஒட்டுக்கா அவங்க நேரம்.
ஏம்மா, சட்டூர்ல இருந்து ஒரு பொண்ணு.
எனக்கு சொந்தக்காரு.
பேசவே தேவையில்ல.
பேசினா அவங்க சொல்ல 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 மாட்டோம்.
பேச மாட்டாங்களா?
சொல்ல மாட்டோம்.
இல்லைண்ணா, எல்லாரும் காலைல ஒன்பது மணி மேலாலும் போயிடுவாங்க. அதனால
அதனால.
அவங்க பொண்ணா?
பொண்ணு விருப்பப்பட்டு தான் சார் போனது.
இல்லை, அதெல்லாம் கரெக்டு.
என்ட்ரி போகலாம்னு சொல்லிட்டு இப்படி போனேன் சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழி மறித்து கல் எடுத்து மண்டையை உடச்சி என்னை வலுக்கட்டாயமாக தள்ளி விட்டு எட்டி உதச்சி அங்கே இருக்கிற ஊர் மக்கள்
லீவு சார்.
சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாயர் வந்து அவர் நம்ம லாயர் சேலத்தில் இருக்காங்க. சேலத்தில் எப்படி வச்சுருக்கான், சேலம் போகலாம் சொல்லி.
மிஸ்டேக் எங்க நடந்துச்சு கிடையாது. நீ ரூட்டு மாறி வந்துட்ட.
அண்ணா.
உன்னை தொப்பூர் தீவட்டிப்பட்டி வழியா வர சொன்னாங்கடா உன்னை.
அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா.
உன்னை பாகல்பட்டி ரூட்ல யார் திரும்ப சொன்னா? வரைக்கும் அவருக்கு தெரியும்.
அண்ணா அண்ணா, நான் சொல்றேன், எங்கேயோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துச்சு.
மிஸ்டேக் வந்து நீ பண்ணிருக்க.
அதுதான்.
அது மாதிரி உனக்கு தெரியும்.
அதான் எங்கேயோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.